Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக குக்கர் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்டியாக நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, 2-3 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. கூட 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்க்கும்போது நல்லா வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னா எல்லாமே கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்கறதுனால மிளகாய் வந்து 2 சேர்த்துட்டோம் அப்படின்னாவே கரெக்டாக இருக்குங்க. இப்போ பச்சை மிளகாய் வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, இது நல்லா வதக்கி விட்டுறலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸில் 2 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம்லாம் டக்குன்னு வதங்கணும் அப்படின்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் குறைவாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா முடிஞ்சளவு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. மசாலா பொருட்கள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ காய்கறிகள் சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. 2 கேரட், 4-5 பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, மீடியம் சைஸில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேங்க. அதுவும் மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம பட்டாணி கூட சேர்த்துக்கலாங்க. பச்சை பட்டாணி. பட்டாணி சேர்க்கும்போது நம்ம ஹோட்டலையெல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். காலிஃப்ளவர் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் சுடுதண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எல்லா காய்கறியும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை, 1 டம்ளர் மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம்.
நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. வெயிட் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுறலாங்க. காய்கறிகள் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம தேங்காய் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துருக்கேன். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். இது வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக ஒரு 6-7 முந்திரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பொட்டுக்கடலை எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி முந்திரி கொஞ்சமாக சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெயிட் போடாமல் குக்கர் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா தேங்காய் முந்திரி இதெல்லாமே அதெல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி பதத்தில் வேணும் அப்படின்னா மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி சேர்த்து கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து உள்ளே சேர்த்துட்டுங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது இல்லைங்களா. அதனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஹோட்டலையெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா குருமா, அந்த டேஸ்ட்லேயே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கையில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கு இல்லைங்களா, அது பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு லைட்டாக சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது லாஸ்ட்டாக கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. சர்க்கரையும் சேர்த்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெயிட் போட்டுக்கலாங்க. 2 விசில் வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணும், கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி. இல்லை கொஞ்சம் தண்ணி பதத்தில் வேணும் அப்படிங்கிறவங்க தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலையில குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. எப்பவுமே உருளைக்கிழங்கு குருமா அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா, ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends, bye.